அதனுடைய உரிமையான உயர்த்திரு ஐயா சவுந்தரராஜ் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். அவருடைய மகன் உயர்திரு மிஸ்டர் பூபதி சாரையும் ஈஸ்வரன் சார் நீங்க பேராவூரணிக்கு வந்தீங்க. எங்க எப்படி இருந்துச்சு எங்க பேராவூரணி பசுமை பூமியினுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
நல்லா இருந்துச்சுங்க. பசுமை பூமியோட அமைப்பு நல்லா இருந்தது.
சரி
நல்ல முறையில் இதெல்லாம் பண்ணி இப்போ தென்னங்கன்னெல்லாம் இருந்துச்சு, பராமரிச்சுட்டு இருந்தீங்க.
சரி சரி சார்.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம்.
எத்தனை கண்ணு சார் எடுத்துட்டு வந்திருக்கோம்?
இப்போ வந்து 1300 கன்று எடுத்துகிட்டு வந்துருக்குறோம்.
கண்ணு உங்களுக்கும் நம்ம மாப்பிள்ளைக்கும்.
மாப்பிள்ளைய உங்களுக்கு எல்லாம் சேர்த்து 1300 கன்று எடுத்துகிட்டு வந்துருக்குறோம்.
சரி சார்.
இப்போ வந்து நடவு போடுறதுக்கு உங்களை நேரடியாக வர சொல்லி
இன்னைக்கு வந்து நம்ம இருக்கிற தோப்பையும் பார்த்து எப்படி டெவலப் பண்ணலாம்.
பார்த்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு அந்த நடவு முறையை வந்து சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
சரி சார். சரி சார். எங்களுடைய பேராவூரணி எங்களுடைய பசுமை பூமியினுடைய நிறுவனத்துக்கு வந்து ஒட்டுக்கட்டுறதையும் பார்த்தீங்க, அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம்,
இப்ப விவாஸ் சாருடைய தோட்டம் 8 ஏக்கர் இது. இப்ப இந்த தென்னங்கண்ட பாத்தியன்னு சொன்னா அரசம்பட்டி நெட்டைன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், ஏறக்குறைய 3 வருஷத்திலே காய்ப்புக்கு வரும். ப்ராப்பரா இல்லை, ஏன்னா இன்னும் ஒரு 6 மாதத்துல பாலை வந்திருக்கணும். ரெண்டாவது ஈவன் வளர்ச்சியும் இல்லை. இதுல என்ன குறைபாடு இருக்கிறது என்பதை நம்ம இப்ப கள ஆய்வு செய்ய போறோம். அந்த கள ஆய்வு செய்வதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் மண்ணை பார்ப்போம் சார்.
சரிங்க.
மண் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
மண் வந்து சார் இது கரிசன் மண் வகையை சார்ந்தது.
ம்
3 அடி வரைக்கும் இதே மண்ணா தான் இருக்கும்.
ஆமாங்க.
3 அடிக்கு கீழே போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சுக்கா மண் வந்துடும், அதாவது வெள்ளை மண்ணு.
ம் ம்
ஒரு மண்ணு வளமா இருக்குன்னு சொன்னா மண்புழுக்கள் இங்க பாருங்க எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு பாருங்க. மண்புழு ஆரோக்கியமா இருக்குன்னு சொன்னா கண்டிப்பாக மண்ணும் ஆரோக்கியமா தான் இருக்கும். மண்ணு வந்து இது கரிசன் மண் வகையை சார்ந்தது. இதுல மணலுடைய பங்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஒரு வளமான மண்ணுன்னு சொன்னா வண்டல் மண், மணல், களி மூணு சரிசமமா இருக்கணும். நம்மகிட்ட களித்தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கு, வண்டத்தன்மையும் கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு, மணலுடைய அளவு கம்மியா இருக்கு, அதாவது சாண்டு. அப்ப இந்த மண்ணை பொறுத்தளவு இது இங்கிலீஷ்ல லேட்ரைட் சாயில்னு சொல்லுவாங்க. இதுக்கு தண்ணி நீங்க ரொம்ப கொடுக்க வேண்டியதில்லை. தண்ணி செடிகளுக்கு அளவா கொடுத்தா போதும். 3 நாளைக்கு ஒருக்கா, 4 நாளைக்கு ஒருக்கா 50 லிட்டர் 100 லிட்டர் இதுக்குள்ள. ஏன்னா மரம் ஏறக்குறைய 3 வருஷம் ஆக போறதுனால ஒரு 50 லிட்டர் 50 to 100 litre வந்து நீங்க கொடுக்கலாம். உழவு ரொம்ப கொடுக்க கூடாது. மண்ணில வந்து காராமிலத்தன்மை வந்து 7.8 to 8.2 வரைக்கும், அதாவது ஸ்லைட்லி அல்கலை. இந்த ஸ்லைட்லி அல்கையில இருக்கிறது தென்னை மட்டும் இல்ல, எல்லா பயிர்களுக்கும் ஏத்தது. அடுத்து மண்ணுல பொட்டாசத்து அதிகமா இருக்கு.
சுண்ணாம்பு சத்து போதிய அளவு இருக்கு. சுண்ணாம்பு சத்து வந்து நன்மை செய்யும் சுண்ணாம்பு தான். தழைச்சத்து ரொம்ப ரொம்ப கம்மி, நைட்ரஜன். அதனால்தான் உங்க தென்னங்கண்ணு ப்ராப்பரா வளராதது காரணம் மண்ணுல நைட்ரஜன். நைட்ரஜன் வந்து கிங் ஆஃப் the elements. அப்ப இந்த தழைச்சத்துன்னு சொல்றது கெமிக்கல் வடிவத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா யூரியா, அம்மோனியம் சல்பேட்டு. இயற்கை வடிவத்துல இந்த தழைச்சத்து அதிகமா எதுல இருக்குன்னு சொன்னா கோழி எருவு. கோழி எருவு பவுல்ட்ரி மெனூர் வந்து இயற்கை வடிவத்துல வந்து இந்த நைட்ரஜன் வந்து அதிகமா இருக்கு.
கோழி எருவுனா எந்த மாதிரி கோழி எருவு?
பிராய்லர் கோழி இருக்குன்னா அந்த கோழி எருவோ,
பிராய்லர்ல வந்து மஞ்சி போட்டு நம்ம கோழி எருவு, மஞ்சியும் கோழி எருவு மிக்ஸ் ஆகி வருங்க. இதே வந்து நேராக பெரிய கோழி பண்ணைன்னா வெறும் கோழி எருவு மட்டும் வரும்.
இந்த மண்ணுக்கு வெறும் கோழி எரு வாரது நல்லது. நேரடியாவே நீங்க கோழி எருவா கொடுக்கலாம். சின்ன காய்கறி பயிர்கள் பழச்செடிகளுக்கு கொடுக்க கூடாது. தென்னை மரப்பயிர்களுக்கு நீங்க கோழி எருவை ஆற போட்டு தான் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஆற போட போட அதனுடைய சத்துக்கள் வந்து குறையும்.
இது ஏகமாக போடலாமாங்க சார், இல்லை மரத்துக்கெல்லாம்?
மரத்துக்கு மரம் தான் கொடுக்கலாமே தவிர எங்குமே விதைக்க கூடாது. எங்கும் விதைச்சா களைகள் வந்து அதிகமா வளர ஆரம்பிச்சிடும். அடுத்து எப்படின்னா கடலை புண்ணாக்கள் அதிகமா இருக்கு, அசோஸ் பயிரலாம், அந்த உயிர் உரம் மேடம் அசோஸ் பயிரலாம். எல்லாத்துக்கும் மேல சிம்பிளா மார்க்கெட்டுல கிடைக்கிற மீன் கழிவுகள். அதாவது நீங்க எங்குமே உரத்தை தேடியெல்லாம் அலைய வேண்டியதில்லை. அத ஒரு குழி எடுத்து புதைச்சா போதும். ஒரு மரத்துக்கு 5 to 10 kilo, 6 மாதத்துக்கு ஒருக்கா. இல்லைன்னு சொன்னா இதுல துவரை, தக்க பூண்டு, கொளிஞ்சி எல்லாத்துக்கு மேல கொள்ளு அல்லது தட்டப்பயிர் அல்லது அகத்தி, இத மாதிரி வேர் முடிச்சு தாவரங்கள் நீங்க நிறைய கொடுக்கணும். அப்ப இத முதல் வந்து இன்னும் 3 மாதத்துல இத நம்ம பச்சை ஆக்கணும். முதல் வேலை இத பச்சை ஆக்கணும். அதுக்கு என்ன செய்யறதுன்னு சொன்னா, முதல் வந்து உங்க தோட்டத்துல இருக்கிற அந்த இது இருக்குன்னா பார்த்தீனியம் செடி, அதை எல்லாத்தையும் புடுங்கி தென்னை மரத்துக்கு உரமா மாத்துங்க. கழிவுகள் நிறைய கொடுக்கணும். இங்க பாருங்க, தண்ணி வந்து தூர்கிட்ட நீங்க பாயக்கூடாது. இந்த மேல் மண்ணை வறண்டு இப்படி அணைக்க, இங்க அணைக்கணும். இப்படி இப்படி அணைச்சு இங்கதான் தண்ணி கொடுக்கணும் 3 அடிக்கு வெளியில. அடுத்து இந்த வரப்பை எடுத்து இப்படி கட்டணும்.
இங்கதான் தண்ணி பாயணும். இதுக்கு மேலே மண்ணு போடக்கூடாது. இறங்கு வரிசையில இங்க மேடு, இங்க பள்ளம். அதாவது மரத்திலிருந்து 3 அடி தள்ளி 2 அடி அகலம், 1.5 அடி ஆழம். ஏன்னா மழை காலங்களில் தண்ணி தேங்குறதுனால 3 அடி தள்ளி 2 அடி அகலம்,
2 அடி அகலம். அதான் 2 அடி.
1.5 அடி ஆழம். 1.5 அடி ஆழம் இந்த மட்டத்திலிருந்து 1 அடி.
அதான் அதான் சரி.
இது இருந்து ஒரு அரை அடி, ஒரு அரை அடி கூட. மொத்தத்தை இந்த வரப்போட சேர்த்து 2 அடி உயரம் இந்த வரப்போட. அப்ப வரப்பு கடாயத்தை இங்கே ஆழப்படுத்தணும்.
இந்த தலை தான்
இதுலதான் குப்பை சாணி போடணும். குப்பை சாணி, கோழி எருவு, இந்த காஞ்ச மட்டை, இதுதான் உரம். என்னென்ன வேஸ்ட் கிடைக்குதோ கொண்டு போடுங்க. இதெல்லாம் அருங்க.
இதெல்லாம் ஆகாது. செடி சத்து
இதுதான் உரக்கிடங்கு.
தண்ணி எடுத்து கீழே.
அதில் தண்ணியில் தண்ணி விட்டுற வேண்டியது.
பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை எடுத்து உதறக்கூடாது.
சரிங்க.
இந்த மேல் மண்ணோட இதுதான் சத்து. இதெல்லாம் இங்கிட்டு போடணும்.
ம்.
இந்த மரத்தை இந்த சீசனுக்குள்ள கிளப்பல்னு சொன்னா தப்பு இல்ல. ஆபத்துக்கு சில கெமிக்கல் கொடுக்கிற தவறுல ஒரு அரை கிலோ யூரியா கொடுங்க, 20 கிலோ கோழி எருவு, 1/4 கிலோ மெக்னீசியம் சல்பேட்,
இப்போ எங்களுக்கு ஈஸியாக பிராய்லர் கோழி பண்ணையில் மஞ்சியோடு இருக்கிற கழிவுகள் தான் கிடைக்கும்.
10 கிராம் பூம் பூம் பூஸ்டர், 1/4 கிலோ எண்ணெய் எடுக்காத வேப்ப புண்ணாக்கு. இத முதல் தடவை ஃபர்ஸ்ட் போடுங்க. இந்த வீடியோ லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு உங்களுக்கு மாடல் ஃபார்மா நீங்க அதை மாத்தணும். இதை நீங்க செக் பண்ணணும். இவர் என்ன சொன்னது உண்மையா பொய்யா? கண்டிப்பா சொல்ற, 3 மாதத்துல இந்த மரமே உங்களை அழைக்க வாங்க வாங்க வாங்க.